ஒரு ராட்சத துளை கிரீன்லாந்து பனிக்கு அடியில் கண்டுபிடிப்பு. கிரீன்லாந்து என்பது பூமியின் மிகப்பெரிய தீவு மற்றும் அதன் பெரும் பகுதி பல கிலோமீட்டர் தடிமன் கொண்ட மிக பழமையான பனிப்படலத்தால் மூடப்பட்டுள்ளது. பூமியின் காலநிலை வரலாற்றை பாதுகாக்கும் இந்த பிரம்மாண்டமான பனிக்கு அடியில் விஞ்ஞானிகள் சமீபத்தில் ஒரு அதிர்ச்சியூட்டும் உண்மையை கண்டுபிடித்துள்ளனர். ராட்சத துளை. அதை பற்றி இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்கலாம். விஞ்ஞானிகள் பல தசாப்தங்களாக சேகரிக்கப்பட்ட பனி ஊடுருவல் ரேடார் அளவீடுகளின் தொகுப்பை ஆய்வு செய்தனர். இந்த ரேடார் பனியின் தடிமன் மற்றும் அதன் அடியில் உள்ள நிலப்பரப்பின் அமைப்பை வரைபடமாக்க பயன்படுகிறது. கிரீன்லாந்தின் வடமேற்கு பகுதியில் உள்ள ஹியாவதா கிளேசியரின் கீழ் ரேடார் தரவு ஒரு முழுமையான சுற்றுவட்ட வடிவிலான கட்டமைப்பை காட்டியது. இது வேறு எந்த புவியியல் நிகழ்வாலும் ஏற்பட முடியாத ஒரு வடிவம். இது சுமார் 19 மைல் அகலமும் 300 மீட்டர் ஆழமும் கொண்டது. இது பாரிஸ் அல்லது வாஷிங்டன் போன்ற ஒரு பெரிய நகரத்தை முழுமையாக விழுங்கக்கூடிய அளவுக்கு பெரியது. இவ்வளவு பெரிய மற்றும் சரியான சுற்றுவட்ட வடிவம் பல பில்லியன் டன் ஆற்றலை வெளிப்படுத்திய ஒரு ராட்சத விண்கல் அல்லது வால்மீன் மோதலால் மட்டுமே உருவாகி இருக்க முடியும் என்று விஞ்ஞானிகள் முடிவு செய்தனர். இந்த விண்கல் பள்ளத்தை உருவாக்க ஒரு ராட்சத வெடிப்பை ஏற்படுத்தி பனியின் அடியில் உள்ள பாறைகளை தரைமட்டமாக்கி இருக்க வேண்டும். கிளேசியரிலிருந்து வந்த உருகிய பனியில் விஞ்ஞானிகள் அதிர்ச்சிக்குள்ளான குவார்ட்ஸ், உருகிய சிலிகேட்டுகள் மற்றும் பிளாட்டினம், இரிடியம் போன்ற கனமான தனிமங்களின் தடயங்களை கண்டறிந்தனர். இந்த பொருட்கள் அனைத்தும் விண்கல் மோதல்களின் தெளிவான மற்றும் உறுதியான கையெழுத்தாகும். இது பனிக்கு அடியில் உள்ள இந்த ராட்சத பள்ளம் உண்மையில் ஒரு விண்கல் மோதி குழி என்பதை நிரூபித்தது. சில புவியியலாளர்கள் இந்த பள்ளத்தை பலியோசீன் காலத்தின் இறுதி பகுதியான சுமார் 58 மில்லியன் ஆண்டுகளுக்கு முந்தையதாக இருக்கலாம் என்று மதிப்பிடுகின்றனர். இந்த சமயத்தில் பூமியில் பல பெரிய எரிமலை வெடிப்புகள் நிகழ்ந்தன. பள்ளத்தை சுற்றியுள்ள பாறை மாதிரிகளின் ஆரம்பகட்ட ஆய்வு அதன் மேற்பரப்பு அரிப்பு விகிதங்கள் மிகவும் பழமையான தோற்றத்தை கொண்டிருப்பதாக சுட்டிக்காட்டுகின்றன. கிரீன்லாந்தின் பனிக்கட்டி அடுக்குகளில் இளைய ட்ரையாஸ் காலத்துக்கு சொந்தமான விண்கல் தாக்கத்தின் சிறிய தடயங்கள் கண்டறியப்பட்டுள்ளன. இந்த தாக்கம் கிரீன்லாந்தின் பனியை உருக்கி கடல் மட்டத்தை உயர்த்தி உலகளாவிய குளிர்ச்சியை தூண்டியிருக்கலாம் என்று சில விஞ்ஞானிகள் வாதிடுகின்றனர். சமீபத்திய ஆய்வுகள் கிளேசியர் வாய்ப்பகுதியிலிருந்து பனி உடைந்து கடலில் விழும்போது அது அதிவேக நீருக்கடி அலைகளை உருவாக்குகிறது என்பதை கண்டறிந்துள்ளன. இந்த அலைகள் கிளேசியரின் அடியில் உள்ள வெப்பமான கடல் நீரை மேல் நோக்கி இழுத்து கிளேசியரின் அடியில் உள்ள பனியை மேலும் அரிக்கின்றன. இந்த செயல்முறையே கிரீன்லாந்தின் பனி உருகுதலை மிக வேகமாக முடுக்கிவிடுகிறது. இந்த பள்ளத்தின் அமைப்பு இந்த கலப்பு செயல்பாட்டை அதிகப்படுத்தினால் அது கிரீன்லாந்தின் ஒட்டுமொத்த பனிச்சரிவை வேகப்படுத்தும். இது உலகளாவிய கடல்மட்ட உயர்விற்கு மிக முக்கிய அச்சுறுத்தலாகும்.
நாசாவின் செயற்கைக்கோள்கள் மற்றும் ரேடார் தொழில்நுட்பம் மூலம் கண்டறியப்பட்ட இந்த ஹியாவதா பள்ளம் கிரீன்லாந்தின் பனிக்கு அடியில் உள்ள வரலாறு எவ்வளவு மர்மமானது என்பதை நமக்கு காட்டுகிறது. இது விண்கல் மோதல்களின் தாக்கம், பூமியின் காலநிலை மாற்றங்கள் மற்றும் உலகளாவிய கடல் மட்ட உயர்வுக்கு கிரீன்லாந்து ஏற்படுத்தும் அச்சுறுத்தல் பற்றிய ஒரு முக்கியமான நினைவூட்டலாகும். இந்த ராட்சத துளை இன்னும் பல இரகசியங்களை தன்னுள் வைத்துள்ளது. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.